அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு ஆவணி மாதத்திற்கு உண்டான பௌர்ணமி திதி வந்து வருதுங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த பௌர்ணமியின் சிறப்பு பார்த்திங்கன்னா ஆவணி மாத தொடக்கத்திலேயே, அதாவது கிட்டத்தட்ட மூன்று தேதி அப்படிங்கும் போதே வரதே ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம் இருக்குது. மொத்தம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா? அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. ஏன்னா இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கூட தவிட்டு பானையில் கூட தங்கம் சேரும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பொன் பொருள் சேர்வதற்கு இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் இந்த பௌர்ணமி இன்னொரு சிறப்பும் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நாளில் வருது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக வந்து கருதப்படுது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய நாள் இல்லையா? அதே போல் பௌர்ணமி திதி அப்படிங்கிறதும் சந்திர பகவானுக்கு உகந்த திதியாக கருதப்படுது இல்லையா? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த திங்கட்கிழமை இந்த பௌர்ணமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, பௌர்ணமி எப்போ தொடங்குது அப்படின்னு வந்து இப்போ பார்த்தலாம். நாளைக்கு அதிகாலை நமக்கு மூன்று மணி ஏழு நிமிடங்கள்ல இருந்த பௌர்ணமி திதி வந்து இருக்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்க்கும்போது நாளை நள்ளிரவு ஒரு மணி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதாவது முழுமையான பௌர்ணமி நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த திங்கட்கிழமையை வந்து சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆவணி மாதத்தின் பௌர்ணமி, அதுவும் ஆவணி அவிட்டத்தோடு சேர்ந்து வரக்கூடிய திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய பௌர்ணமி என்று ஒரு குறிப்பிட்ட தீபம் நம்ம வீட்டில் ஏற்றுவதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் ஏற்கனவே நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாட்கள் வரும்போது குளிக்கின்ற தண்ணீரில் ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும், பாவங்கள் நீங்கும், நம்முடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும் என்பது குறித்து நிறைய பதிவுகள் வந்து போட்டுட்ருக்கிறேன். அதன்படி பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு நான் இரண்டு விதமான தகவல்கள் வந்து சொல்ல போகிறேன். முதல்ல வந்து குளிக்கிற தண்ணீரில் ஒரு சில பொருளை சேர்த்து குளிப்பதன் மூ மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து சொல்ல போகிறேன். அடுத்து நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம் குறித்து சொல்ல போகிறேன். சரி, முதல்ல குளிக்கிற தண்ணீரில் போட வேண்டிய அந்த பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ரொம்ப கஷ்டமான பொருளெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டே ரெண்டு பொருள் தான் வந்து நாம் போட போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் தான். இந்த பால் வந்து காய்ச்சாத பசும்பாலாக இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு வந்துட்டு மாட்டுப்பாலே கிடைக்கல, பேக்கெட் பால் தான் கிடச்சிருக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல, எந்த தவறும் கிடையாது.
ஆனால் காய்ச்சாத பசும்பால் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தண்ணீரில் சேர்த்துக்கணும். அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விபூதி இருக்குது இல்லையா, திருநீர், அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். அவ்வளவே தான். மொத்தம் ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான் நம்ம வந்துட்டு இந்த தண்ணீரில் சேர்த்த போகிறோம். அதுலேயும் இந்த பால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உகந்த ஒரு பொருளாகவும் கருதப்படுது. மேலும் அதனுடைய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம். வெண்மை நிறம்ங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்தது. அடுத்து திருநீர் சேர்த்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த திருநீருங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய கர்ம வினைகளையும் பாவங்களையும் போக்கக்கூடியது, சிவபெருமானின் அம்சம் பொருந்தியது. மேலும் சிவபெருமானுக்கு உரிய சோமவார பௌர்ணமி அன்னைக்கு இந்த திருநீரை நம்ம தண்ணீரில் போட்டு குளிப்பதன் மூலமாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காலையில் பால் வாங்குறதுக்கு கூட லேட் ஆயிரும். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு தான் வந்து கடையே வந்து திறப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வழக்கம் போல் நாலு மணிக்கு வந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணுங்க. ஆனால் அந்த பௌர்ணமி திதி முடியறதுக்குள்ள ஒரு முறையாவது இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து நீங்கள் குளிக்கிறதுக்கான முயற்சியை வந்து செய்யுங்க. இது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் குளிக்கலாம். ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. பச்சை தண்ணீரோ சுடு தண்ணீரோ அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது, நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த ஒரு ஸ்பூன் பாலையும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் திருநீரையும் போட்டு கலந்து அதை வந்துட்டு நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தலையில் மூணு செட்டு தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு உடம்புக்கு வந்துட்டு குளிச்சுக்கோங்க. எந்த தவறுமே கிடையாது. அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் பார்க்கலாம். பூஜை செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். அடுத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பௌர்ணமி இரவு நம்ம ஏற்ற வேண்டிய ஒரு தீபம். அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் பூஜை அறையில் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை நம்ம ஏற்றுவதன் மூலமாக நல்ல வீட்டில் ஒரு அமைதியும் சந்தோஷமும் வந்து பெருகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மனசில் ஏதாவது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மனசில் வந்துட்டு தேவையில்லாத ஒரு கஷ்டங்கள் கவலைகளை போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. படுத்து தூங்கலாம் அப்படின்னா கூட நிம்மதியான தூக்கம் வந்து அவங்களுக்கு வராது. அதையும் மீறி தூங்கினா கெட்ட கெட்ட கனவுகளாக வரும். புரண்டு புரண்டு படுக்கிறேன், என்னால் தூங்கவே முடியல அப்படின்ட்டு நிறைய சகோதரிகள் வந்து சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்குரிய இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் முறைப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இப்போ நான் சொல்கிற இந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்கன்னா உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளுமே சீக்கிரமாகவே வந்து தீரும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். எந்த மனம் வந்து தெளிவாக இருக்கோ அங்கே வந்துட்டு நல்ல ஒரு சிறந்த முடிவுகள் வந்து எடுப்பாங்க. வாழ்க்கையை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லுவாங்க. சரி, இந்த தீபத்தை நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் வந்து ஏற்றணும். ஏன்னா நாள் முழுவதுமே நமக்கு பௌர்ணமி இருக்குது. மேலும் மாலை ஆறு மணிங்கும் போது தான் நமக்கு ஓரளவுக்கு வந்துட்டு நிலவு வந்து தெரியவே ஆரம்பிக்கும். அது எட்டு மணிங்கும் போது நல்லாவே வந்து தெரியும். இன்னும் பெஸ்ட்டான டைம் சொல்லணும்னா இரவு எட்டு டு ஒன்பது சந்திரஹோரையில் நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு பல மடங்கு பலன் அற்புதமாக வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் மாலை ஆறு மணிக்கு மேலே ஏற்றதா இருந்தாலும் ஏற்றுங்க. இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு மறக்காமல் வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க.
இதுக்கு வந்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டியே எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்கள் வீட்டில் நெல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த நெல்லை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா சந்திரனுக்குரிய தானியம்னு பார்க்கும்போது நெல் தான். இப்போ நிறைய பேர்த்து வீடுகளில் நெல் வந்து இருக்காது, பக்கத்தில் எங்கேயுமே வந்து கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. நீங்கள் பச்சரிசி வந்து சேர்த்துங்க, அதுக்கும் வந்து நல்ல பலன் தான் கிடைக்கும். வெறும் பச்சரிசி மட்டும் சேர்த்துங்க, வேற எந்த பொருளையும் கூட வந்து சேர்த்த வேண்டாம். இப்போ இதுக்கு நடுவில் நீங்கள் ரெண்டு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். அதாவது இரண்டுங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உரிய எண். அதனால் நம்ம கட்டாயம் வந்து இரண்டு விளக்கு வந்து ஏற்றணும். இரண்டுமே நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு வசதிப்பட்டுச்சுன்னா நெய் தீபமாக ஏற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் கொண்டே வந்து ஏற்றுங்க. இந்த விளக்குக்கு பக்கத்தில் கட்டாயம் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மல்லிகை பூ, முல்லைப்பூ இந்த மாதிரி ஏதாவது பூக்கள் வந்து வைங்க. கூடவே அந்த விளக்கை பார்த்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு மனதார வந்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. இன்னும் நிறைய பேர்த்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மி குபேரர் பூஜையை வந்து செய்வாங்க, சத்யநாராயணா பூஜையை வந்து செய்வாங்க. அந்த மாதிரி சமயத்தில் கூட நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்சால் இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையாவது சொல்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அது என்ன மந்திரம்னு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் வம் சந்திர தேவாய நமக. ஓம் வம் சந்திர தேவாய நமக. ஓம் வம் சந்திர தேவாய நமக. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான் இது. அந்த விளக்கை பார்த்துட்டு சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த விளக்கை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு கூட வானத்தை பார்த்த மாதிரி நிலவு தெரியுது இல்லையா, அதுக்கு கூட நீங்கள் வந்துட்டு ஆர்த்தி எடுத்துகிட்டு அதன் பிறகு கூட வீட்டில் கொண்டு வந்து வைக்கலாம். அதன் பிறகு இந்த விளக்குல இருக்கிற நெய்யோ எண்ணெயோ குறைந்த பிறகு விளக்கு குளிர வச்சுட்டு இந்த அரிசியாகட்டும் இல்லை நெல்லாகட்டும் இதை வந்து நீங்கள் ஏதேனும் ஒரு பறவைகளுக்கோ பசுமாட்டிற்கோ இல்லை எறும்புகளுக்கோ கண்டிப்பாக வந்து தானம் கொடுக்கணும். சமையலுக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. கட்டாயம் வந்து நம்ம ஏதாவது ஒரு வகையில் தானமாக தான் கொடுக்கணும். அப்போ தான் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாளைய நாள் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. அதனால் யாருமே இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்ய தவறாதீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.